ஒரு அழகான பசுமையான ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருந்தது. இந்த கிராமத்துல ஒரு செல்வந்தர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் பேரு சுந்தரம். சுந்தரத்துக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. சுந்தரம் பசங்க மேல ரொம்ப பாசமா இருந்தாரு. பசங்களும் சுந்தரத்து மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க. அப்பாவுக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாம் செய்து அவரை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்படியே சில காலங்கள் போயிடுச்சு. ஒரு நாள் சுந்தரம் மகன்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று யோசிச்சாரு. அதே போல கல்யாணமும் செய்து வச்சாங்க.
நீங்க எப்பவுமே இப்படித்தான் சந்தோஷமா இருக்கணும். கண்டிப்பா அப்பா.
மருமகள்களும் சுந்தரத்தை விழுந்து விழுந்து கவனிச்சாங்க.
அப்பா நல்லா சாப்பிடுங்க, இது நானே என் கையால சமைச்சது.
ரொம்ப நன்றிமா.
அப்பா உங்களுக்கு எப்படி வேர்க்குது பாருங்க, நான் விசிறி விடுறேன்.
நன்றி மகளே.
மகன்களும் எப்பவும் போல பாசமாவும் மரியாதையாகவும் நடந்துகிட்டாங்க.
அப்பா உட்காரலாமா?
உட்காருங்க உட்காருங்க.
சாப்பிடலாம். அப்பா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
வேணாப்பா, நான் ரொம்ப சாப்பிட்டேன்.
ஆமா அப்பா, இலையில வச்சது அப்படியே இருக்கு.
போதும், நான் போய் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறேன்.
இப்படியே சில மாதங்களும் ஓடிவிட்டது. சுந்தரம் தனியாக உட்கார்ந்து, நம்ம சொத்துக்களை எல்லாம் இனி தனித்தனியா பிரிச்சு ரெண்டு பேத்துக்கு கொடுத்துடலாம், வயசான காலத்துல நம்ம நிம்மதியா இருக்கலாம் என்று யோசிச்சாரு. இப்படி யோசிச்ச சுந்தரம் மறுநாளே சொத்துக்களை பிரிச்சு ரெண்டு மகன்கள்கிட்டையும் கொடுத்துட்டாரு.
இது உனக்கு என் அன்பு மகனே.
நன்றி அப்பா.
இது உனக்கு என் அருமை மகனே.
ரொம்ப நன்றி அப்பா.
இப்படியே நாட்களும் ஓடிவிட்டன. சுந்தரத்துக்கு மரியாதையும் போய்விட்டது. சுந்தரம் பேச்சை யாரும் கேட்பதும் இல்லை, அவரை மதிப்பதும் இல்லை
எம்மாடி மருமகள்களா, எனக்கு மருந்து கொடுங்க, நேரம் ஆச்சு.
யாரையுமே காணோமே, சரி வயித்த பசிக்குது, போய் சாப்பிட்டு வரலாம்.
என்ன இது, எதுவுமே இல்லையே, எல்லாம் காலியா இருக்கே. இன்னைக்கு வீட்ல சமைக்கலையா? நான் இப்ப என்ன சாப்பிடுறது
என்று கூறிவிட்டு பசியுடன் புலம்பிக் கொண்டே படுத்து விட்டார். இப்படியே பல நாட்கள் கடந்துவிட்டன.
நேரத்துக்கு சாப்பாடு இல்ல, மருந்து மாத்திரையும் இல்ல.
இப்படியே வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்க கஷ்டமா இருக்கு. வெளியிலயாவது போய் பூங்காவிலையாவது உட்கார்ந்திருப்போம்
என்று கூறிவிட்டு அங்கிருந்து பூங்காவிற்கு கிளம்பினார். சுந்தரம் பூங்காவில் வருத்தத்தோடு அமர்ந்திருக்கும்போது அவருடைய பாலிய நண்பரான சுந்தரமூர்த்தி வருகிறார்.
என்னப்பா சுந்தரம், ரொம்ப மெலிந்து போயிருக்க, சரியா சாப்பிடுறது இல்லையா? அதை ஏன்பா கேக்குற, அது ஒரு பெரிய கதை
என்று சொல்லி எல்லா கதையையும் நண்பரிடம் சொன்னார். இதை கேட்ட நண்பர் சுந்தரத்திடம் ஒரு யோசனை சொன்னார்.
நீ ஒன்னும் கவலைப்படாத சுந்தரம், நான் சொல்ற மாதிரி செய், எல்லாம் சரியா போயிரும். சரி.
சுந்தரத்தின் நண்பர் கொடுத்த யோசனையின்படி ஒரு மரப்பெட்டியை வாங்கி அதில் செங்கல்களை அடுக்கி வைத்தார். பிறகு அடிக்கடி அதை துறப்பதும் பூட்டுவதுமாக இருந்தார். இதை கவனித்த மகன்களும் மருமகள்களும், என்ன இது, அப்பா என்னமோ மறைக்கிறாரே என்று சந்தேகப்பட்டனர். மகன்களும் பொறுமை இல்லாமல், பெட்டிக்குள் என்னப்பா வச்சிருக்கீங்க என்று கேட்டனர்.
அதற்கு சுந்தரம், உங்களுக்கு பாதி சொத்து தான்ப்பா கொடுத்திருக்கேன், மீதி சொத்தெல்லாம் இதுல தான் இருக்கு. என்னை யாரு கடைசியில நல்லா பாத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது போய் சேரும் என்று கூறினார். இதை கேட்ட நிமிஷம் முதல் சுந்தரத்துக்கு ராஜ உபசரணைதான். அடா அடா அடா, என்ன ஒரு கவனிப்பு, என்ன ஒரு கவனிப்பு! இப்படியே காலங்களும் ஓடிவிட்டன. சுந்தரமும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். ஊருக்கு முன் மிகவும் வருத்தமாக இருப்பது போல காட்டிக்கொண்டனர். எல்லாம் முடிந்துவிட்டு பெட்டியை திறப்பதிலேயே அவர்களது கவனம் இருந்தது. பெட்டிக்குள் நிறைய பொன்னும் பணமும் இருக்கும் என்ற எண்ணத்தில் பெட்டியை திறந்தனர். அதிர்ச்சியில் உறைந்தனர். வெறும் செங்கல் தானா? இப்படி ஏமாந்துட்டோமே என்று அழுதனர். கதையின் நீதி: பணத்திற்காகவோ சொத்துக்காகவோ இல்லாமல் உண்மையான பாசத்துடனும் நன்றியுடனும் பெற்றோர்களை பேணிக் காப்பதே உண்மையான கடமை. பெற்றோர் என்பவர்கள் நமது வாழ்க்கையின் அடித்தளம். அவர்களை மதித்து நடப்பது அவசியம்.